இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய இலவச வேலைவாய்ப்பு எந்த நிறுவனத்துலேருந்து அப்படின்றத பார்த்தீங்கன்னா, SMR நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான சம்பளம், கல்வி தகுதி, எந்த இடத்துல நமக்கு வேலைவாய்ப்பு இருக்க போகுது அப்படின்ற முழுமையான தகவலை பார்க்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு மட்டுமே. இந்த வேலைக்கான ஜெண்டரை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான கல்வி தகுதி என்ன அப்படின்னு பார்க்கும்போது 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி வரைக்கும் படித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வயது வரம்பு பார்த்தீங்கன்னா 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 27 வயது வரையுடைய ஆண்கள் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைக்கு முயற்சிக்கலாம் அப்படின்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த நிறுவனத்தில் நமக்கான வேலைவாய்ப்பு பார்த்தீங்கன்னா ப்ரொடக்ஷன், குவாலிட்டி மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலைவாய்ப்புகளும் இருக்கும். இந்த நிறுவனத்தில் நமக்கான சம்பளம் எப்படி இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா 15,463 ரூபா நமக்கான மாத சம்பளமாக இருக்கும். அடுத்தபடியாக இந்த நிறுவனத்தில் ஓடி அவைலபிள், ஓட்டி பார்க்க விருப்பம் இருக்கவங்க ஓட்டி பார்க்கலாம் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான பெனிஃபிட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேலை நேரங்களில் உணவு, அது மட்டும் இல்லாமல் பல்வேறு இடங்களுக்கு பேருந்து வசதிகளும் இருக்குது. இந்த நிறுவனத்தில் வேலை நேரம் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் மட்டும்தான் நமக்கு வேலை நேரமாக இருக்கும். 3 ரொட்டேஷனல் ஷிஃப்ட் இருக்கும் அப்படின்றதும் கொடுக்கப்பட்டிருக்கு. டைமிங் பார்த்தீங்கன்னா காலை 6 மணிலேருந்து மதியம் 2 மணி வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஷிஃப்டாக இருக்கும். செகண்ட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா மதியம் 2 மணிலேருந்து இரவு 10 மணி வரைக்கும் செகண்ட் ஷிஃப்டாக இருக்கும். நைட் ஷிஃப்ட் பார்த்தீங்கன்னா நைட்டு 10 மணிலேருந்து காலை 6 மணி வரைக்கும் இருக்கும் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வேலைக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மற்றும் ஜெராக்ஸ் ரெண்டுமே தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஒரிஜினல் எதற்காகன்னு பார்த்தீங்கன்னா வெரிஃபிகேஷனுக்காக தான். நீங்கள் யார்ட்டையுமே ஹேண்ட் ஓவர் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. Aadhaar card, bank passbook, passport size photos 3 தேவைப்படுதுன்னு சொல்லியிருக்காங்க. டிசி மற்றும் மார்க் ஷீட் இந்த டாக்குமெண்ட்ஸ்லாம் கண்டிப்பாக கையில் இருக்க வேண்டியது அவசியம் அப்படி என்பதும் கொடுக்கப்பட்டிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பு எங்கே இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள வாலாஜாபாத்தில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலைவாய்ப்பும் இங்கே தான் இருக்கும். இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்க கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைவாய்ப்பு ஒரு முற்றிலும் இலவசமான வேலைவாய்ப்பு. அதனால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் இருக்கவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதையும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். Thank you friends.